வராண்டா வந்து இன்னைக்கு வந்து ஒரு நார்வேஜியன் கம்பெனியோட ஒரு பார்ட்னர்ஷிப் எக்ஸ்ப்ளோர் பண்றோம். இது வந்து எங்களோட ஸ்கில்லிங் இன் இந்தியா, பட் ஒரு உலகத்தோட டிமாண்டுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி how to do the skilling in India. இது வந்து மாணவர்கள் மத்தியில வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இப்ப நம்ம பேசுறது வந்து ஒரு 10 லட்சம் கூட இல்லை, ஒரு 1 கோடிக்கு மேல டிமாண்ட் இருக்கு. இது வந்து உலகத்துல இருக்கிற பாப்புலேஷனுக்கு வயசு கூடிக்கிட்டு போகுது. நிறைய பேர் இப்போ நிறைய நாள் இருக்காங்க. முன்னாடி 50 வயசு ஒரு எக்ஸ்பெக்டட் லைஃப்னா இப்போ வந்து 80 வயசு ஆயிடுச்சு. ஸோ நிறைய பேர் வந்து ஒரு senior care facility, home for the aged, நம்ம வேரிய விதமாக கூப்பிடுறோம் அது. ஸோ அவங்கள கேர் பண்றதுக்கு உலக ரீதியில நிறைய டிமாண்ட் இருக்கு. இது வந்து கோடிக்கணக்கில் இருக்குன்னு உலகத்துல WHO வந்து அவங்களோட டேட்டா படி இது வந்து ஒரு 1 கோடியில 1.5 கோடி வரையில் டிமாண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு இது சாட்டிஸ்ஃபை பண்ணா அது ஒரு இந்தியால இருந்து தான் வரணும். நம்ம உலகத்துல 15% பாப்புலேஷன் இந்தியால இருந்து வருது. இதுக்கு நம்மள மாதிரி ஒரு கம்பெனி எஜுகேஷன்ல இருக்கிறவங்க, நார்வேல அவங்க வந்து ரொம்ப பெயர் பெற்ற கம்பெனி இந்த நர்சிங் இந்த ஃபீல்டுல, ரெண்டு பேரும் சேர்ந்து இதை எப்படி நம்ம வந்து ஒரு அட் ஸ்கேல் எப்படி பண்றது, அதாவது 100 200 பண்றதுனால இது வந்து ஒரு பெரிய டிஃபரன்ஸ் பண்ண போறது இல்லை. இது வந்து நம்ம வந்து ஒரு 1000 10,000 லட்சம் அந்த மாதிரி பண்ண முடியுமான்றது தான் இதோட நோக்கம். இது இன்னைக்கு வந்து நாங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து போகக்கூடிய உங்களுக்கு ஃபர்தர் அப்டேட்ஸ் வரும் as we build this business.
Sir, அவங்க கூட எத்தனை வருஷம் டைம் சார்?
இது இன்னும் அது எவ்வளவு வருஷம்னு பண்ணல. ஐடியலி இது வந்து நம்ம அந்த டிமாண்டை மீட் பண்ற வரையில் we will build it together jointly, சேர்ந்து பண்றக்கூடிய ஒரு முயற்சி.
சார், கேண்டிடேட்ஸ் வந்து நீங்க எப்படி எடுப்பீங்க? அவங்க எப்படி உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க? எப்படி?
இது வந்து ஒண்ணு வந்து இந்த பிரஸ் இவங்கள்ட்ட பேசுறதே வந்து இதை வந்து நீங்க மாணவர்கள் மத்தியில் அதை எடுத்துன்னு போகணும். நாங்களும் வந்து சோசியல் மீடியா அந்த வழியாகவும் ரீச் பண்ணுவோம். இதை தவிர அட்வர்டைஸ்மெண்ட் வரும் ரெக்ரூட்டிங்க்கு, எங்களோட வெப்சைட் வழியாகவும் பண்ணுவோம். இதை தவிர நிறைய காலேஜஸ் அங்கேயும் வந்து நேர தொடர்பு எங்களுக்கு நிறைய இருக்கு. அது வழியாகவும் மாணவர்களை வந்து டைரக்டா அப்ரோச் பண்ணுவோம்.
சார், உங்களோட பொட்டன்ஷியல் வந்து இயர்லி எவ்வளோ சார்? எத்தனை பேர் சார் அச்சன் பண்ணிருக்கீங்க?
என்னோட ஆசை கேட்குறீங்க. இது வந்து நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு 20-30,000 பண்ண முடிஞ்சதுன்னா அட்லீஸ்ட் நம்ம வந்து அந்த ஒரு டிமாண்டுக்கு நம்மளும் நம்மளால பண்ண முயற்சியில ஒரு வித்தியாசம் வரும் அப்படின்றதுதான் முயற்சி. 1 லட்சம் பண்ணா அதை விட பெட்டர், பட் கடினம்ன்றது என்னோட வியூ.
வெப்சைட் சார் எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி பார்க்கறது?